வாசுதேவரி ஆண்டாள் தாயார் துள்ளி சரணம். இம்மாதம் தனுர் மாதம் என்கிறபடியால் ஒவ்வொரு கிராமங்களிலுமே குழந்தைகள் திருப்பாவை சாதித்து கொண்டிருக்கிறார்கள். 30லிருந்து 140 150 குழந்தைகள் வரைக்கும் ஒவ்வொரு கிராமங்களில் திருப்பாவை காலையில் சாதித்து கொண்டிருக்கிறதால் அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் டிபன்பாக்ஸ் ஏற்பாடு செய்கிறோம். ஒரு பாக்ஸ் 55 ரூபாய். நமக்கு 5750 பாக்ஸ் தேவைப்படுறது. தாங்களும் இந்த கைங்கரியத்தில் கலந்து கொண்டு தங்களால் முடிந்த அளவு கைங்கரியத்தில் கலந்து கொள்ள வேண்டுமாக வேண்டுகின்றோம். வாசுதேவஹரி. வாசுதேவரி ஆண்டாள் தாயார் துள்ளி சரணம். இம்மாதம் தனுர் மாதம் என்கிறபடியால் ஒவ்வொரு கிராமங்களிலுமே குழந்தைகள் திருப்பாவை சாதித்து கொண்டிருக்கிறார்கள். 30லிருந்து 140 150 குழந்தைகள் வரைக்கும் ஒவ்வொரு கிராமங்களில் திருப்பாவை காலையில் சாதித்து கொண்டிருக்கிறதால் அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் டிபன்பாக்ஸ் ஏற்பாடு செய்கிறோம். ஒரு பாக்ஸ் 55 ரூபாய். நமக்கு 5750 பாக்ஸ் தேவைப்படுறது. தாங்களும் இந்த கைங்கரியத்தில் கலந்து கொண்டு தங்களால் முடிந்த அளவு கைங்கரியத்தில் கலந்து கொள்ள வேண்டுமாக வேண்டுகின்றோம். வாசுதேவஹரி.